இந்த வீடியோ செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை வீடியோ வந்து நான் சேர்த்து போட்டிருக்கேன். ஸ்கூல்லேருந்து வரும்போது நல்ல லேசான மழையாக தான் இருந்தது. பசங்களை போய் கூட்டிகிட்டு வரதுக்குள்ளே நல்லா மழை பிடிச்சிருச்சு. இருந்தாலும் பசங்க வந்து மழையில் நனைய ஆசைப்படுவாங்க. கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் லேசாக தூறல் இருக்கும்போது நல்லா ஜாலியாக நனைஞ்சிட்டே வந்துட்டோம். வந்தோடனே இருக்க டிஃபன் பாக்ஸ் எல்லாம் முதல்ல நான் தேய்ச்சி எடுத்து வச்சுட்டேன். வந்தோடனே ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டுட்டு இருந்தான். இன்றைக்கி எதுவுமே இல்லைடா வீட்டிலன்னு சொன்னாலும் அழ ஆரம்பிச்சிட்டான். சரி, இந்த கிளைமேட்டுக்கு வந்து இன்றைக்கி நைட்டு வந்து டின்னர் வந்து பூரி உருளைக்கிழங்கு தான் பண்ணலான் இருந்தேன். அதை டக்குன்னு வந்து வந்த உடனே செஞ்சுட்டேன். செஞ்சுட்டு பசங்களுக்கு கொடுத்தா அவங்க சாப்பிட்ருவாங்க ஸ்நாக்ஸ் மாதிரி. மிச்சம் இருந்தால் நைட்டும் சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு அதை தான் செஞ்சிட்ருந்தேன். எப்போவுமே இந்த மாதிரி பூரி மாவு பிசையும் போது தண்ணி நான் தான் ஊற்றுவேன்னு சொல்லிட்டு புகழ் வந்து அடம் பிடிப்பான். எங்கே நிறைய தண்ணி ஊற்றிடுவானோன்னு சொல்லிட்டு கொடுக்க மாட்டேன். இன்றைக்கி பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருந்தான். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மாவை வந்து கொஞ்சம் எடுத்து சாப்பிட்ணும். அதுதான் அவனுக்கு வந்து ஒரு சந்தோஷம். அவன் கொஞ்சம் மாவு வாங்கிட்டு கிளம்பிட்டான். நல்லா சுட சுட இன்றைக்கி வந்து ஒரு ஆறு மணிக்கெலாம் நாங்கள் வந்து பூரி உருளைக்கிழங்கு சாப்பிட்டுட்டோம் சீக்கிரமாகவே. மிச்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதையும் நைட்டு சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறம் புகழுக்கு வந்து இன்றைக்கி எக்ஸாம் ரிவிஷன் இருக்குது, ஓரல் எக்ஸாம். அதனால் அவன் ரைம்ஸ்லாம் அழகாக பாடிட்டு இருந்தான். ஆக்ஷனோடு இன்றைக்கி நல்லா நிறைய பண்ணிகிட்டு இருந்தான். ஆசையாக இருந்தது அவன் பண்ணது. சரி, புள்ள அழகாக பண்ணுறானேன்னு சொல்லிட்டு அதையும் கொஞ்சம் வீடியோஸாக எடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தேன் ரீல்ஸில். அதுக்கப்புறம் வந்து வெளியில் வந்து பார்த்தா ஒரு ஆறரை மணிக்கெல்லாமே நல்ல இருட்டாக இருந்தது. கிளைமேட் வந்து ரொம்ப இருட்டாக இருந்ததால் எங்கள் ஏரியாலெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து மின்கம்பம் மேலே இருக்கிறதால வந்து அடிக்கடி கரண்ட்டு போயிடும். இன்றைக்கி வந்து கரண்ட்டு போனாலும் பரவாயில்ல, ஓரளவுக்கு டிஃபன் வேலையெல்லாம் நம்ம முடிச்சாச்சு. அவங்க அப்பா வந்தோடனே சூடாக பூரியை மட்டும் போட்டு கொடுத்துட்டா வேலை முடிஞ்சிடும். டிஃபன் வேலையும் முடிஞ்சிருச்சு. பசங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குற வேலையும் முடிஞ்சதால் வந்து போய் ஸ்டிச்சிங் தான் பண்ணலான்னு சொல்லிட்டு உக்காந்துட்டேன். காஞ்சிபுரம் போகும்போது கொஞ்சம் சாரீஸ்லாம் எடுத்திருந்தோம். அதெல்லாம் வந்து இப்போ ஸ்டிச் பண்ணி வச்சா தான் நெக்ஸ்ட் மந்த் வந்து தீபாவளி பிறக்கிறதால வந்து இந்த ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் ஸ்டிச்சிங்கில் உட்காந்துட்டேன். நான் எப்படி தைச்சாலுமே அக்கா அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. கடையில் தைக்கிறதுக்கு நீ தைக்கிறதே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே சொல்லுவாங்க. எப்போவுமே வந்து நல்லா மோட்டிவேட் பண்ணுவாங்க. அதனால் கொஞ்சம் தைரியமாக அக்காவோட ட்ரெஸ் எல்லாம் வந்து நான் தைரியமாக தைச்சிடுவேன். அக்கா தங்கச்சியாக பிறந்தா இது ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. காலேஜ் படிக்கும்போது கூட நானும் என்னோடய அக்காவும் வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து நல்லா ஷேர் பண்ணிப்போம். அந்த அளவுக்கு ரிப்பீட்டட் ட்ரெஸ் போடாமல் ஓரளவுக்கு மூணு வருஷம் காலேஜையும் நானும் அக்காவும் முடிச்சிட்டோம். எனக்கு என்னமோ உஷா ஜனோமியை விட இந்த ப்ளே ப்ளைவுட் இருக்க மிஷின் வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி இருக்குது. நெக்கெல்லாம் அடித்து திருப்புறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அந்த மிஷினை கொண்டுட்டு போய் அக்கா கிட்ட தான் கொடுக்கலான் இருக்கேன். நான் எப்போனா ஸ்டிச் பண்ணி கொடுத்தா அதை ஏதாவது ஆல்ட்ரேஷன் இருந்தால் அக்கா வீட்டுக்கு போகும்போது அப்படியே அதை சரி பண்ணிக்கலான் இருக்கோம். அதுக்கப்புறம் வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து நிறைய துணி இருந்தது. மிஷினில் வந்து மூணு லோடு போட்டு துணி எடுத்து வச்சுருந்தேன். அதை மடிக்கிறதுக்கு போட்டுட்டு ஸ்டிச்சிங் வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா படிச்சுட்ருப்பாங்கன்னு பார்த்தா ரெண்டு பேரும் வந்து ஐடி பார்த்துட்ருக்காங்க. இந்த ஐடி போட்டதுலேருந்து பூஜாவும் புகழும் ஐடியை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறாங்க. பூஜா சின்ன வயசுலேருந்தே அவள் வந்து எல்கேஜி படிக்கும்போது ஐடி வந்தது அவள் பார்த்துட்ருந்தா. இப்போ அவங்க தம்பியும் அதே பார்க்குறாங்க. எட்டு வருஷம் ஆனாலும் இந்த சீரியல் மட்டும் மாறவே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.